இதுதான் எங்களோட ஃபஸ்ட்டு லாங் வீடியோ. எனக்கு இப்போ வந்துட்டு மைக்கும் உடஞ்சி போச்சு, அதனால வாய்ஸ் வந்துட்டு கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இவ்வளவு நாள் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்த காடை முட்டையோட அப்டேட் வீடியோ தான். இப்போ அந்த காடை முட்டையை பார்க்கறதுக்காண்டி தான் நம்ம தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இப்போ தெரியிற வீடியோவை ஆல்ரெடி எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த காடையில உள்ள முட்டையை தான் நம்ம குஞ்சு பொரிக்கிறதுக்காண்டி அடை வச்சிருந்தோம். ஒரு நாள் வந்துட்டு நம்ம மாட்டுக்கு புல்லு வெட்டதுக்காண்டி போயிருந்தேன். மாட்டுக்கு புல்லு வெட்டிக்கிட்டு இருக்கும்போது தான் அந்த முட்டையை நான் வந்துட்டு பார்த்தேன்.
ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
அந்த முட்டையை எடுத்து நான் அடை வச்சிருந்தேன். அந்த முட்டையை இப்போ குஞ்சு பொரிச்சிட்டு அதை தான் நான் உங்களுக்கு காட்ட போறேன். நம்ம தோட்டத்துல கேஜி வந்துட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம தோட்டத்துல கூப்பைனி இருக்கு, அதை கொஞ்சம் குடிச்சிட்டு போவோம். கூப்பைனியே சிரட்டையில குடிச்சாதான் நல்லா இருக்கும். அதுக்காண்டி ஒரு சிரட்டை எடுத்து அந்த சிரட்டை ஃபுல்லா அழுக்கா இருந்துச்சு, அதை இப்ப கழுவதுக்காண்டி கொண்டு வந்திருக்கேன். இந்த சிரட்டை எதுக்காக யூஸ் பண்ணேன்னா கருப்பட்டி ஊற்றி வைக்கிறதுக்காண்டி யூஸ் பண்ணது. இப்போ இந்த சிரட்டையில தான் கூப்பைனி குடிக்க போறோம். இந்த சிரட்டையில வந்துட்டு ஒரு ஓட்டை இருக்கும். அது எதுக்குன்னா நம்ம வந்துட்டு கருப்பட்டி ஊற்றும் போது நம்மளுக்கு வந்துட்டு எடுக்கும்போது தட்டி எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஓட்டை போட்டிருக்காங்க. இப்போ வந்துட்டு இதில் நம்ம வந்துட்டு கூப்பைனி குடிப்போம் வாங்க. நிறைய பேர் பதனி குடிச்சிருப்பீங்க, நொங்கு சாப்பிட்ருப்பீங்க, கருப்பட்டி சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் அந்த கூப்பைனி மட்டும் குடிச்சிருக்க மாட்டீங்க. அதுக்காக தான் இதை உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த கூப்பைனியை பற்றி யாருக்குமே தெரிஞ்சிருக்காது, அதுக்காக தான் நான் சொன்னேன். டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருக்குது. இது என்னதுன்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு பதனி, அதுக்கடுத்து வந்து கருப்பட்டி, ரெண்டுக்கும் நடுக்கட்ட தரம் தான் கூப்பைனின்னு சொல்லுவாங்க. பைனியை காய்ச்சா வந்துட்டு கூப்பைனி வரும். இதை நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க, கண்டிப்பாக ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்க. காடையோட அப்டேட் போடுறேன்னு சொல்லிட்டு கண்டதெல்லாம் வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்காதுங்க. இப்போ நம்ம காடை முட்டையை அடை வச்ச இடத்துக்கு வந்தாச்சு. காடை முட்டை அடை வச்சு இன்னையோட 21 நாள் ஆகுது. கண்டிப்பா இன்னைக்கு காடை முட்டை குஞ்சு பொரிச்சிருக்கணும். வாங்க பொரிச்சிருக்கான்னு போய் பார்ப்போம். நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட்ல வந்துட்டு இது காடை இல்லை கருவாளி அப்படின்னு சொன்னீங்க. அது உண்மையிலே வந்துட்டு கருவாளி தான். சிட்டியில் இருக்க நிறைய பேருக்கு வந்துட்டு அது கருவாளினா என்னன்னு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அதனால தான் நான் காடைன்னு சொன்னேன். ஸோ கருவாளியை வந்துட்டு காடைன்னு சொன்னதுக்கு என்னை வந்துட்டு மன்னிச்சிருங்க. இந்த பாக்ஸுக்குள்ளே தான் காடை முட்டையை அடை வச்சுருந்தோம். இப்போ அது வந்துட்டு குஞ்சு பொரிச்சிட்டு நான் வந்துட்டு உங்களுக்கு அதை எடுத்து காட்டுறேன் வாங்க. உங்க எல்லாத்துக்குமே ஒரு டவுட் இருக்கும், என்னடா வைக்கும்போது கருப்பு கோழியில வச்சா இப்ப கோழி கலர் மாறி இருக்கு அப்படின்ட்டு. அந்த கருப்பு கோழி முட்டை அடை வச்சு 10 நாள் கழிச்சு தான் இந்த கருவாளி முட்டையை அதுல அடை வச்சோம். அந்த கருப்பு கோழி குஞ்சு பொரிச்சதுனால அந்த கருவாளி முட்டையை எடுத்து அப்படியே இந்த கோழிக்கு மாத்தி வச்சுட்டோம். இதுதான் அந்த இறந்து போன கருவாளியோட முட்டையில இருந்து பொரிச்சு வந்த குஞ்சு. இந்த கருவாளி குஞ்சு இன்னைக்கு தான் பொரிச்சிச்சு. பாக்கிறதுக்கு எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. கருவாளி குஞ்சு கோழி குஞ்சை விட ரொம்ப வேகமா ஓடும். இது யாருக்கெல்லாம் தெரியும்? இதுதான் கருவாளி முட்டையோட தோடு. நிறைய பேர் கோழி முட்டை கோழி முட்டை அப்படின்னு சொன்னீங்களா, பாத்துக்கோங்க. இந்த ரெண்டு குஞ்சுமே பெருசானதுக்கு அப்புறம் இதை காட்டுல கொண்டு விட்டுலான்னு இருக்கேன். நீங்க என்ன சொல்றீங்க? என்ன பண்ணலான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி அந்த வீடியோல வந்துட்டு எப்படி கருவாளி செத்துருக்கு அப்படின்னு என்கிட்ட கேட்டிருந்தீங்க. எனக்கே அது எப்படின்னு தெரியல. அதே மாதிரி நிறைய பேர் ஒரு வீடியோக்காண்டி ஒரு கருவாளியை கொன்னுட்ட அப்படின்னு சொல்றீங்க. எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருந்து, ஒரு உயிரை ஒரு வீடியோக்காண்டி கொல்ல முடியுமா? நீங்களே சொல்லுங்க. வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட்ல நான் தான் அந்த கருவாளியை வந்துட்டு கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணீங்க. அதை வாசிக்கும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு.
நம்ம வச்ச 5 முட்டையில் 2 முட்டை தான் குஞ்சு பொரிச்சிருக்கு. மிச்சம் 3 முட்டை வந்து குஞ்சு பொரிக்காமல் போயிட்டு அந்த 2 குஞ்சை தான் நாங்கள் உங்களுக்கு இப்போ காமிச்சோம்.
அது 3 முட்டை பொரிக்காததுக்கு காரணம் என்னென்னா, இப்போ வந்துட்டு ஹீட் ரொம்ப ஓவராக இருக்குது. கோழி முட்டையே குஞ்சு பொரிக்க மாட்டேங்குது. அதே மாதிரி தான் காடை முட்டையுமே குஞ்சு பொரிக்காமல் போயிட்டு. இதில் வந்துட்டு ஏமஸ்டிக் எதுவுமே இல்லை. இதில் எதுவும் கமெண்ட் பண்ணாதுங்க. இந்த வீடியோவில் ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல போகிறேன். பல நாள் கஷ்டப்பட்டதுக்கு ஒரு பலன் கிடைச்சிருக்கு. அது என்னன்னா, யூடியூப்ல 1 lakh சப்ஸ்கிரைபும் இன்ஸ்டாவில் 30K followers reach பண்ணுவேன். இதுக்கு ஃபுல்லாக காரணம் நீங்கள் தான். இதே மாதிரி வந்துட்டு எப்போவுமே சப்போர்ட் பண்ணிடுங்க. இவ்வளோ நாள் வந்துட்டு சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. ஓகே பாய், நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம Mannaar pavi யூடியூப் சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.
இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கிடுங்க.